ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பாருங்கள். இந்த கஸ்டமருக்கு வந்து மொத மொத நம்ம இன்னொரு ப்ளவுஸ் வந்து இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு தைச்சி கொடுத்துருந்தோம். அது ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த 5 ப்ளவுஸை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம அப்போயே வந்து நம்ம இவங்க பேரை போட்டு நம்ம ஒரு சார்ட் போட்டு வச்சுருந்தோம். அது வந்து நம்மளுக்கு இப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு 3 ப்ளவுஸை வந்து மொதல் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் 2 ப்ளவுஸை கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கீழே வந்து அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேல் ஒன்று நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும்போது வாங்கி வச்சுக்கோங்க. கீழே வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுன்னா நம்ம இந்த ஸ்கேல் வந்து நம்மளுக்கு உதவியாக இருக்கும் நம்மளுக்கு மார்க் பண்ணுறதுக்கு. இப்போ கீழே வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி நம்ம சார்ட் பேப்பர் வச்சு நம்ம அப்படியே வந்து சார்ட் பேப்பரில் இருக்க அளவை அப்படியே நம்ம மார்க் பண்ணி நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ நான் எதுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா மொத மொத நான் இந்த ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸை வச்சு நான் கட் பண்ணியிருப்பேன் பாருங்கள். ஒரு வீடியோ மொதையே போட்டிருக்கேன். நம்ம கரெக்டாக வந்து அளவு ப்ளவுஸை வந்து அந்த அளவு ப்ளவுஸ் மாதிரியே நம்ம கட் பண்ணி நான் உங்களுக்கு தைச்சி கொடுத்தனால அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே அந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது, நான் கொடுத்த அளவு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த 5 ப்ளவுஸை வந்து நம்மளுக்கு மறுபடியும் அந்த கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. நம்ம அவங்க ப்ளவுஸ் கொடுக்கும்போதே வந்து இந்த ப்ளவுஸை வந்து கரெக்டாக இருக்குது, எனக்கு இதே மாதிரியே தைச்சி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம அவங்களுக்கு எந்த அளவையும் மாற்றாமல் அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருந்துச்சோ அதை நம்ம அப்படியே வந்து கட் பண்ணி தைச்சி கொடுத்துருந்தோம். அவங்களும் ரொம்ப கரெக்டாக இருக்குங்க, அளவு ப்ளவுஸ் மாதிரியே எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறுபடியும் வந்து பாருங்கள், ஒரு டைம் வந்து ஒரு ப்ளவுஸ் கொடுத்தாங்க. அது நம்ம கரெக்டாக தைச்சி கொடுக்க போய் நம்மளுக்கு மறுபடியும் பாருங்கள் 5 ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்படி தான் வந்து நம்ம ஆரம்பத்தில் பழகும்போது அளவு ப்ளவுஸில் ஏதாவது குறைகள் சொன்னால் மட்டும்தான் நம்ம மாற்றணும். இல்லைன்னா அவங்க அளவு ப்ளவுஸ் மாதிரி நம்ம தைச்சி கொடுக்குறப்ப நம்மளுக்கு கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நம்மளுக்கு ஆர்டர் வந்து அவங்களே கொடுப்பாங்க. இந்த கஸ்டமர் வந்து நம்மளுக்கு எப்படி வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பழைய கஸ்டமர் வந்து போடுற ப்ளவுஸை பார்த்துட்டு நீங்கள் எங்கே தைக்கிறீங்கன்னு கேட்டுட்டு அவங்க மூலியமாக நம்மளுக்கு இந்த ப்ளவுஸ் வந்தது. இப்போ பாருங்கள், நம்ம பேக் வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. அதே மாதிரி ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம ஸ்லீவுக்கும் கட் பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி சார்ட் பேப்பர் போட்டு அந்த கஸ்டமரோட பேர் வந்து நம்ம அதில் எழுதி நம்ம கரெக்டாக நம்ம பின் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து அவங்க ப்ளவுஸ் வந்து ஒரு அவசரமாக வந்து கொடுத்தாலும் கூட நம்ம படக்குன்னு வந்து சும்மா சும்மா அளவெடுக்காமல் நம்ம அந்த சார்ட் பேப்பரை வச்சு நம்ம படக்குன்னு நம்ம அந்த ப்ளவுஸை வந்து கட் பண்ணி தைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் வந்து புதுசாக வந்து பழகுறீங்க அப்படின்னா இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அவசரமாக நம்மளுக்கு வந்து கேட்குறப்ப வந்து நம்ம சும்மா வந்து அளவெடுக்க தேவை இருக்காது. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து நம்ம அளவெடுத்து நம்ம கட் பண்ணும்போதே வந்து அதுக்கு சார்ட் பேப்பர் போட்டுட்டோம் அப்படின்னா இப்போ ஒரு சிலர் வந்து குறைகள் சொல்லியும் வந்து ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வந்து கொடுப்பாங்க.
அப்படி கொடுக்குறப்ப வந்து நம்ம வந்து அதெல்லாம் கரெக்ட் பண்ணி வந்து நம்ம எங்கனெங்கன என்ன பண்ணணும் அப்படின்னு யோசனை பண்ணி நம்ம கட் பண்ணி அவங்களுக்கு தைச்சி கொடுத்துருவோம். அது வந்து அவங்க போட்டு பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து என்ன நினைப்போம், மொதல் வந்து நம்ம எங்கனெங்கன என்ன பண்ணோம், நம்ம இவங்களுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு வந்து யோசனை பண்ணிக்கிட்டே வந்து நம்மளுக்கு எதையாவது நம்ம மறந்து கட் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு அடுத்த டைம் தைக்கிறப்ப அளவு கொஞ்சம் மாறிடும். என்னடா மொதல் டைம் நல்லா தைச்சி கொடுத்தாங்க, இந்த டைம் வந்து கொடுக்குறப்ப அவ்வளோக்கா ஒன்றும் சரியில்லையே அப்படின்னு அவங்களுக்கு தோணும். அதனால் வந்து நீங்கள் மொதல் டைம் வந்து அவங்களுக்கு நீங்கள் கட் பண்ணும்போதே வந்து நீங்கள் ஒரு சார்ட் பேப்பர் போட்டு அவங்களோட பேரை வந்து இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது குறைகள் சொன்னாங்கன்னா அந்த சார்ட் பேப்பர்லேருந்து நம்ம அதை வந்து திருத்தி ஒரு ஒயிட் பேப்பரில் வந்து அவங்க என்ன குறைகள் சொன்னாங்களோ அதை நம்ம எழுதி நம்ம அதில் பின் பண்ணி வச்சுட்டோம்னா அடுத்த தடவை நம்ம கட் பண்ணும்போது அதை பார்த்து அவங்க என்ன சொன்னாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்க முடியும். இல்லை இந்த ப்ளவுஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா கரெக்டாக நம்ம அதே மாதிரியே வந்து நம்ம தைச்சி கொடுக்கலாம். அவங்க எத்தனை ப்ளவுஸ் கொடுத்தாலும் கூட நம்ம அதை ஒரே அளவில் நம்ம தைச்சி கொடுக்கலாம். அப்போ வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க, இவங்கள்ட்ட வந்து நான் ப்ளவுஸ் கொடுத்தேன், அவங்க வந்து ரொம்ப சூப்பராக வந்து தைச்சி கொடுக்குறாங்க, நான் ஒரு டைம் தான் தைச்சேன், அதுலேருந்து வந்து நம்மளுக்கு எவ்வளோ அளவில் நம்ம கொடுத்தாலும் கரெக்டாக அதே மாதிரியே நம்மளுக்கு எல்லா ப்ளவுஸ் 10 ப்ளவுஸ் கொடுத்தாலும் 10 ப்ளவுஸும் ஒரே அளவில் தைச்சி கொடுக்குறாங்கன்னு அவங்க வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லுவாங்க. அது மூலிமா வந்து நம்மளுக்கு ஆர்டர்ஸ் வந்து நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரியே உங்களுக்கு ஆர்டர்ஸ் எதுவுமே வரல, நான் நல்லா தான் தைக்கிறேன் ஆனால் ஆர்டர்ஸ் எதுவும் வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வீடியோ வந்து எப்படி வந்து நம்ம அளவு ப்ளவுஸை கரெக்டாக கட் பண்ணுறது அப்படின்னு வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக நீங்கள் அதே மாதிரி அளவு எடுத்து தைச்சி பாருங்கள். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து நான் சொல்லலாம், அது வந்து சாத்தியமா அப்படின்னு உங்களுக்கு தெரியாது இல்லைங்க. நான் அதனால தான் வந்து இந்த வீடியோவே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். போன டைம் வந்து பாருங்கள், இதே அளவு ப்ளவுஸை வச்சு நான் மார்க் பண்ணி அவங்களுக்கு தைச்சி கொடுத்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அதே ப்ளவுஸை தான் அவங்க அளவு கொடுத்துட்டு இந்த 5 ப்ளவுஸை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக அதே மாதிரியே வந்து அளவெடுத்து தைச்சி பாருங்கள், கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு. நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம், அதாவது வந்து ஃப்ரண்ட் துணியோ இல்லை பேக் துணியோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்தால் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாதுங்க. நம்ம அளவு ப்ளவுஸை கரெக்டாக வந்து லாஸ்ட்டாக மார்க் பண்ணி நம்ம தைக்கிறோம் பார்த்தீங்களா, அதிலே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணிக்கலாம். அதனால் ஒரு இது பிரச்சனையும் வர்றதில்ல. இப்போ வந்து நம்ம பாருங்கள், ஃப்ரண்ட் வந்து நம்ம கட் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரண்ட் கட் பண்ணும்போதே வந்து நம்ம ஆல்ரெடி வந்து அந்த சார்ட் பேப்பரில் முன்னாடி வர டாட் கூட நம்ம மார்க் பண்ணி வச்சாச்சு. அதனால் வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து எவ்வளோவுக்கு டாட் இருக்குது அதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணவே தேவையில்லை. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த மார்க் பண்ண இடத்துலலாம் அந்த மாதிரி குட்டி குட்டியாக அந்த இடத்துலலாம் வந்து நாச் பண்ணி விட்டுருங்க அடையாளத்துக்கு. இப்போ நான் பாருங்கள் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். நம்ம வந்து அந்த சாப்பீஸை வச்சு அழுத்தி மார்க் பண்ணுறப்ப கீழே இருக்க துணியில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மார்க் வந்து நம்மளுக்கு விழுந்துடும். அதுவே வந்து நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம தைக்கிறப்ப எத்தனை ப்ளவுஸ் வந்து அவங்க கொடுத்து நம்மளை தைக்க சொன்னாலும் கூட எல்லா ப்ளவுஸுமே ஒரே அளவில் இருக்கும்.
இப்போ நீங்கள் புதுசாக பழகுறவங்க கூட நான் இப்போ சொன்ன மாதிரி நான் முதலே வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன், அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்து நீங்களும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தைச்சி கொடுத்து பாருங்கள். அவங்க அளவு ப்ளவுஸ் மாதிரியே நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக நம்ம பட்டி அளவுக்கு நம்ம மார்க் பண்ணி தைக்க ஆரம்பிச்சா, அதாவது கட் பண்ண ஆரம்பித்தாச்சு. கீழே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுட்டு கரெக்டாக பாருங்கள், நான் பட்டியில் கூட முன்னாடி, அதாவது ஃப்ரண்ட் பக்கம் எப்படி வரும் அதெல்லாம் வந்து நான் முன்னாடியே வந்து மார்க் பண்ணி விட்டுருவேன். நம்ம தையலுக்கு எவ்வளோ துணி விட்டுருக்கோமோ அதையும் வந்து நான் மார்க் பண்ணி விட்டுருவேன். அப்போ வந்து நம்ம தைக்கிறப்ப வந்து அளவு ப்ளவுஸை வந்து சும்மா சும்மா எடுத்து நம்ம மார்க் பண்ணுறது அவசியமே இருக்காது. கடைசியாக நம்ம வந்து ப்ளவுஸை வந்து லாஸ்ட்டாக ஃபினிஷிங் பண்ணும்போது மட்டும் நம்ம ப்ளவுஸை வந்து கையில் எடுத்தாவே போதும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே நம்ம வந்து பாருங்கள், 3 ப்ளவுஸையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ கட் பண்ணதை பூரா நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு, பட்டி எல்லாமே கட் பண்ணியாச்சு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸையும் வச்சுக்கலாம். இப்போ இந்த 2 ப்ளவுஸையும் வந்து நம்ம சார்ட் பேப்பர் வச்சு கட் பண்ண மாதிரி இந்த 2 ப்ளவுஸையும் வந்து நம்ம கட் பண்ணி அதையும் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதிலிருந்து நம்ம ஒரு ப்ளவுஸை தைச்சிக்கிட்டே வந்து நான் எப்படி தைச்சி பழகுனேன் அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதனால் வந்து உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் வந்து எப்படி தைச்சி பழகுனேன் அப்படின்ற மாதிரி வீடியோ தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் இது உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து நான் தையல் மேலே ஒரு ஆர்வம் வந்து வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்துலேயே வந்து ஒரு அக்காட்ட தான் போய் பார்த்திங்கன்னா தையல் வந்து கற்றுக்கிட்டேன். அவங்களும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக வந்து தையல் வந்து கற்றுக் கொடுத்தாங்க. அந்த கற்றுக்கிட்ட விஷயங்களை தான் நான் அவங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ஃபீஸ் கொடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 குழந்தையில வந்து சின்ன குழந்தையில வச்சுருக்கும் போது தான் வந்து நான் தையல் பழகுனேன். ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதை சொல்லும்போது உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். குழந்தையில வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாத பட்சத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த தையல் தொழிலை வந்து பழகிக்கங்க. அது உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தேவைக்கு நம்ம குழந்தைகளுக்கு என்ன தேவையோ நம்ம இதை தைச்சி நம்ம அதில் வர்ற பணத்தில் நம்ம வீட்டுக்குன்னு செலவு பண்ணும்போது அதில் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். நான் வந்து தைக்கிற காலத்தில் பார்த்திங்கன்னா நான் போய் போய் 1 மணி நேரம் 2 மணி நேரம் இந்த மாதிரி கிளாஸில் நான் வந்து பழகிட்டு இருந்தேன். அவங்களும் வந்து சூப்பராக எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதில் நான் என்ன வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, தையல் வந்து நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா தையலில் வந்து ரொம்பவுமே பொறுமையும் ஆர்வமும் நம்மளுக்கு இருக்கணுங்க. ஆர்வம் இருந்தால் தான் வந்து நம்ம தைச்சி பழக முடியும். இப்போ எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் தைச்சி பழகும்போது கட்டாயமாக இதை தைச்சி பழகியே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் தான் நான் வந்து பழகவே போனேன். இப்போ வந்து அவங்க வந்து நம்மளுக்கு ஒன்று சொல்லி கொடுக்குறாங்கன்னா நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து மிஷின் வாங்கி போட்டுக்கோங்க, போட்டிங்கன்னா நான் என்ன சொல்லி கொடுக்குறேனோ அதை வந்து நீங்கள் வீட்லேயும் போய் தைச்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேகமாக வந்து தைச்சி பழக முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நான் அப்போயே வந்து மிஷினும் வாங்கிட்டேன். வாங்கிட்டு அவங்கள்ட்ட நான் போய் தைச்சி பழகும்போது என்னோடய அளவுக்கு வந்து நான் அளவு ப்ளவுஸும் இதெல்லாம் கொண்டுட்டு போயிட்டு மொதல் என்னோடய அளவுக்கு தான் வந்து நான் வந்து பழகிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்க சொல்லிக் கொடுக்குறத போல் நம்ம பழகணும். அதில் வந்து நம்ம புதுசாக பழகுறப்ப ஒன்று ரெண்டு மிஸ்டேக் வரதான் செய்யும். அந்த மிஸ்டேக் வந்து நம்ம எப்படி வந்து சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட வந்து அடுத்தடுத்து அவங்கள்ட்ட கேட்டு கேட்டு அந்த மிஸ்டேக்லாம் எப்படி சரி பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டேன். நான் வந்து என்னோடய ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வந்த வட்டியுமே நான் வந்து கஸ்டமர்கிட்ட வந்து நான் ப்ளவுஸ் வாங்கலைங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரே அளவுகளில் வந்து இப்போ நம்ம ஒரு நம்மளோட இன்ச் கணக்கு வந்து ஒரு அளவில் இருக்கும். அதே மாதிரி வந்து அடுத்தடுத்த சைஸ்லாம் வந்து நம்ம வந்து பழகணும். ஒரே சைஸில் வந்து பழகிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வரும். ஆனால் வந்து எல்லா சைஸ்லேயும் வந்து அளவுகள் வந்து கரெக்டாக மாறும். அப்போ மாறுறப்ப வந்து நம்ம எல்லா சைஸ்லேயுமே வந்து நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வாங்கி கண்டிப்பாக நம்ம தைச்சி பழகணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால் வந்து எங்கள் அம்மா, எங்கள் அக்கா இந்த மாதிரி என்னோடய சொந்தம் அவங்கள்ட்டெல்லாம் வந்து வாங்கி அவங்களோட அளவெல்லாம் வாங்கி நான் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தவங்க ப்ளவுஸை வந்து கொண்டுட்டு போனேன். அதாவது வந்து ஒரே நாளில் பழக முடியாது, ஒவ்வொருத்தவங்க ப்ளவுஸாக வந்து நான் அடுத்தடுத்து பழகணும்னு சொல்லிட்டு என்னோடய ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட ப்ளவுஸ் வந்து வாங்கிட்டு போனேன். வாங்கிட்டு போய் அதில் வந்து கரெக்டாக நான் அளவெடுத்து நான் அவங்களுக்கு காமிச்சேன். அதில் வந்து அளவுகள்லாம் மாறும்போது நம்மளுக்கு வந்து நம்மளுக்கே ஒரு அப்போ வந்து இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அளவுகள்லாம் இப்படி மாற்றணும், இவ்வளோ அளவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுலேருந்து வந்து நிறைய வந்து நம்ம கற்றுக்க முடியும். அப்போ வந்து நம்ம தைச்சி முடிச்சுட்டு அம்மாட்ட வந்து கொடுக்கும்போது அவங்க வந்து போட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்கள்ல, அதாவது வந்து புதுசாக கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, நல்லா இல்லை அப்படின்னா அந்த பொண்ணு நல்லாவே தைக்க மாட்டேங்குதுப்பா, அவங்கள்ட்டலாம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்கறது இல்லாமல் மற்றவங்க கொடுக்குறவங்களையும் வேணான்னு சொல்லிடுவாங்க. நான் அதை யோசனை பண்ணிட்டு தான் மொதல் வந்து நம்மளோட சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு தைச்சி கொடுக்கணும், அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு தைச்சி கொடுத்தேன். அவங்க வந்து ஒரு சில இதெல்லாம் சொன்னாங்க, இங்கனெல்லாம் கொஞ்சம் மாற்றணும்ப்பா, இங்கனெல்லாம் கொஞ்சம் இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து நான் வந்து அவங்க மறுநாள் நான் அந்த தையல் பழக போகிறப்ப அவங்கள்ட்ட கேட்பேன், அக்கா இங்கனக்குள்ளே இந்த மாதிரி வருது, இங்கனக்குள்ளே இது மாதிரி வருது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்பேன். அப்போ அவங்க வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, இதை இங்கனக்குள்ளே கரெக்ட் பண்ணால் இப்படி சரி வந்துரும்ப்பா, இதை இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அதுலேருந்து என்ன பண்ணுறோம், ஒரு சில விஷயங்களை நம்ம கற்றுக்குறோம். இப்படி தான் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம கற்றுக்கணும்.
இப்போ வந்து அந்த இதை நம்ம கற்றுக்கிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வர சைஸுகளை வந்து நம்ம ஒவ்வொரு சைஸையும் வந்து நம்ம தைச்சி தைச்சி பார்த்துட்டு அதில் என்னென்ன குறைகள் வருது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு நம்ம எல்லாமே சரி பண்ணுறது வந்து நம்ம அடுத்தடுத்து அவங்க கிளாஸ்க்கு போகிறப்ப நம்ம கேட்டு கேட்டு அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ எல்லா சைஸும் நம்மளுக்கு கரெக்டாக வர்ற பட்சத்தில் நம்ம கஸ்டமர்கிட்ட வந்து ப்ளவுஸ் வாங்கி தைக்கிறப்ப அந்த ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தடுத்து நம்மளுக்கும் ஆர்டர் வரும். இல்லை நம்ம அதை பழகிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் வாங்கி நம்ம தைக்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து என்ன நம்ம ஒரு மாற்றியே தைச்சிட்டோம் அப்படின்னாலும் அவங்க வந்து அடுத்தவங்க வந்து கேட்பாங்க, ஏப்பா அந்த பிள்ளைகிட்ட தைச்சையே எப்படி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து அவங்க சொல்லுவாங்க, இல்லைப்பா தைச்சேன் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் வந்து நம்ம வந்து முன்னாடியே நல்லா நம்ம பழகிட்டு அதுக்கப்புறம் கஸ்டமர்கிட்ட வாங்குறப்ப அடுத்தடுத்த ஆர்டர்களையும் வந்து நம்ம தக்க வச்சுக்க முடியும். நம்ம அதெல்லாம் பண்ணாமல் நம்ம ப்ளவுஸ் மட்டும் கரெக்டாக வந்ததுக்கப்புறம் இன்னொரு ப்ளவுஸ் அடுத்தவங்கள்ட்ட வாங்கி தைக்கிறப்ப அவங்க வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்டுட்டு அவங்க கொடுக்காமையே வந்து அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, பாரு அவங்களே கொடுத்து நல்லா தைக்கல, அதனால நம்ம வந்து நம்ம கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ வந்து நம்ம வந்து ஆரம்பத்திலே வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட ப்ளவுஸ் வாங்குறத விட நம்மளோட சொந்தக்காரவங்க அளவு அதாவது வந்து அளவு சைஸ் சைஸ் வேறு வேறு சைஸில் வாங்கி வாங்கி நம்ம தைச்சு அதில் என்னென்ன கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொல்லிவிட்டு அதெல்லாம் நம்ம சரி பண்ண பழகிக்கணும். என்னென்ன மிஸ்டேக் வருதோ அதை இந்த மாதிரி சரி பண்ணோம்னா இந்த மாதிரி சரியாயிரும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்தையுமே வந்து பழகுனதுக்கப்புறம் நம்ம கஸ்டமர்கிட்ட ப்ளவுஸ் வாங்குறப்ப ஒரு டைம் நம்ம வந்து தைச்சி கொடுக்கும் போதே அவங்களுக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா அவங்க அடுத்தவங்கள்ட்ட சொல்லுவாங்க, அந்த பொண்ணு நல்லா தைக்கிறாங்க, நீங்கள் கொடுங்க தாராளமாக அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு ஆர்டர்ஸ் வந்து நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நான் வந்து அப்படி தாங்க வந்து தைச்சி பழகிட்டு அப்புறம் வந்து எனக்கு எல்லா சைஸும் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக வந்ததுக்கப்புறம் அப்புறம் வந்து புதுசாக வந்து கஸ்டமர்கிட்ட வாங்கி தைக்க ஆரம்பித்தேன். அப்புறம் தைக்க ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி அவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி அப்படியே சொல்லி சொல்லி இப்போ நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி நான் தைச்சி கொடுத்த ஒரு கஸ்டமர் வந்து போடுற ப்ளவுஸை பார்த்துட்டு தான் இப்போ நான் இந்த ப்ளவுஸ் தைக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த ப்ளவுஸ்காரவங்க வந்து நீங்கள் எங்கே தைக்கிறீங்க, ப்ளவுஸ் நல்லா போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுத்தாங்களாமா. அவங்க வந்து என்கிட்ட வந்து கொடுத்தாங்க. கொடுக்கும்போது நான் வந்து அவங்களுக்கு போன டைம் வந்து உங்களுக்கு நான் இந்த அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த ப்ளவுஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஸ்டமருக்கு நான் மொத மொத வந்து தைச்சி கொடுத்தேன். தைச்சி கொடுத்த வட்டியுமே அவங்க போய் போட்டு பார்த்துட்டு ரொம்ப கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதே அளவு ப்ளவுஸை திருப்பி கொடுத்துட்டு அந்த 5 ப்ளவுஸ் வந்து இப்போ நம்ம கட் பண்ணோம் இல்லைங்க, அந்த 5 ப்ளவுஸையும் வந்து நம்மள்கிட்ட கொடுத்து அதே மாதிரி எனக்கு தைச்சி வாங்கி கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு இதனால் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க போடுறது பார்த்துட்டு இவங்க 4 பேர்த்திட்ட சொல்லுவாங்க, யாராவது தைக்கல அப்படின்னு தைக்கணும், எங்கே தைக்கிற அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் சொல்லுவாங்க இல்லைங்க. அப்போ சொல்கிறப்ப வந்து நம்மளுக்கு இப்படி தான் வந்து படிப்படியாக வந்து நம்மளுக்கு கஸ்டமர் வந்து அதிகமாக வருவாங்க. நான் வந்து என்னோடய தையல் அனுபவத்தை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து மொதல் டைம் தைக்கும் போதே வந்து நல்லா தைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து ஆர்டர் வந்து நம்மளுக்கு நிறைய வருங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்ம ஒவ்வொரு ஆர்டரையும் வந்து நம்ம இது பண்ண முடியும். நம்மளுக்கு கஸ்டமரையும் வந்து அதிகமாக்க முடியும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கஸ்டமர்லாம் இருக்கிறாங்க. அவங்க வந்து நம்மளுக்கு என்ன தான் நம்ம வந்து அவங்களுக்கு தைச்சி கொடுத்தாலும் கூட அவங்களுக்கு வந்து நல்லா இல்லை அந்த மாதிரிலாம் சொல்கிற கஸ்டமரும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இல்லாட்டி நம்ம மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி கஸ்டமரும் இருக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் வந்து மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி குழப்பிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா தையல் மேலே என்னடா இப்படியே சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி தோணிகிட்டே இருக்கும். நம்ம அந்த மாதிரி எதையுமே வந்து நினைக்கவே கூடாதுங்க. தையலை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு வந்து நிறைய கஸ்டமர் வந்து நம்மள்கிட்ட வந்து வந்து போயிட்டுருப்பாங்க. ஒன்று நல்லா தைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து போயிட்டுருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி கஸ்டமரை தான் நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த மாதிரி கஸ்டமர்லாம் வந்தாங்கன்னா சரி வீடு பார்த்துக்கலாம், அவங்களுக்கு பிடிக்கலைன்னா வேறு பக்கம் தைச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனசை வந்து நம்ம தேத்திக்கணும். அதவே போட்டு நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்மளால் வந்து அடுத்தடுத்து வந்து முன்னாடி வந்து நம்ம போகவே முடியாது. நம்ம என்ன தான் வந்து பார்த்து பார்த்து தைச்சி கொடுத்தாலும் அது நல்லா தான் இருக்கும். அதனால வந்து நம்மள்ட்ட வந்து ஏதாவது ஒரு குறைகளை ஒவ்வொரு சில கஸ்டமர்லாம் நம்மள்ட்ட வந்து சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணிகிட்டே இருக்காதீங்க. அப்படிலாம் இருந்தோம்னா நம்ம வந்து அடுத்தடுத்து முன்னாடி போயிட்டே இருக்க முடியாது. அந்த மாதிரிலாம் விட்டுருங்க. நம்ம மனசை வந்து எப்பயுமே வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் தையல் தொழிலை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ரொம்பவுமே நம்மளோட உடலோட ஆரோக்கியத்தையும் நம்ம வந்து முக்கியமாக வந்து நம்ம அதையும் வந்து நம்ம கருத்தில் வச்சுக்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைக்கிற நிறைய பெண்களுக்கு வந்து இடுப்பு வலி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைலாம் வரும். கால் வலி இந்த மாதிரிலாம் வரும். நம்ம எனி டைமும் வந்து மிஷின்லேயே உட்காந்து நம்ம தைச்சிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். ஆனால் வந்து இதில் வருமானமும் அதிகமாக தாங்க இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து நம்ம அதிகமாக உட்காந்தே தைக்காமல் சில டைம் வந்து நம்ம எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் நடந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நேரம் தைக்கிறோம்னா கொஞ்சம் நேரம் வேறு வேலையில் பார்க்கலாம். அதாவது நீங்கள் வீட்டிலேயே தைக்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்ன வீட்டு வேலைகளும் இருக்கும் இல்லைங்க, அதை போய் நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் தைங்க. ஒரே மேனிக்கு தைச்சிக்கிட்டே இருக்கிறத விட நீங்கள் இங்கே கொஞ்சம் நேரம் அப்படி எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் எந்திரிச்சு போய் அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பும் கொஞ்சம் இதாக இருக்கும். நீங்கள் உட்காந்தே தைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பேக் பெயின் வந்து நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்திருக்கு. நான் அதனால தான் வந்து முன்னாடியே தைக்கிறவங்க வந்து ரொம்பவும் வந்து நம்ம உட்காந்துட்டே இருக்கிறத விட கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எந்திரிச்சு அப்படி ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வந்துட்டு தைங்க. இல்லை நீங்கள் கட் பண்ணணும், ஒரு கொக்கி வைக்கணும், எம்மிங் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி டயத்தில் வந்து நம்ம எந்திரிச்சு போய் கொஞ்சம் நேரம் அந்த மாதிரி வேலையெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். அப்புறம் வந்து நான் முக்கியமாக என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி குடிங்க. அப்புறம் நைட் டைமத்தில் வந்து ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. ரெண்டாவது வந்து உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா நைட் நேரத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் வெந்தயத்தை ஊற வச்சுட்டு காலையில் ஊற வச்சுட்டு நைட்டு கூட குடிங்க. இல்லைன்னா நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்ச வாட்டியுமே அந்த வெந்தயத்தை நீங்கள் குடிச்சிட்டு அந்த வெந்தயத்தையும் சாப்பிட்ருங்க. அப்போ வந்து நம்மளுக்கு சூடு வந்து அதிகமாக வந்து உடம்புல இருக்காது, உடம்பும் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து மூச்சு வாங்குற பிரச்சனை இருக்குது. எனக்கு வந்து மூச்சு வாங்குற பிரச்சனை இருக்குது. அதனால் நான் அதெல்லாம் சாப்பிட முடியாது. உங்களுக்கு வந்து குளிர்ச்சி வந்து சேர்ந்துக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி சாப்பிடுங்க. இல்லை குளிர்ச்சி சேராது அப்படின்னா நம்ம வந்து தண்ணியை வந்து மருந்து போல் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தவிச்சாதான் குடிக்கணும்னு இல்லை, அப்பப்போ ஒரு வாட்டர் கேனில் கொண்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் குடிங்க. அதுவும் வந்து உங்களுக்கு உடம்புக்கு வந்து நல்லது. ஏன் இதெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நல்லா இருந்தால் தான் வந்து நம்மளோட வீட்டை வந்து நம்ம பார்த்துக்க முடியும், நம்ம குழந்தைங்க எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்துக்க முடியும், நம்ம தொழிலையும் வந்து நம்ம அடுத்தடுத்து வந்து பார்த்துக்க முடியும். இதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 20 வருஷம் 30 வருஷம்லாம் தைக்கிறாங்க. அவங்களாம் வந்து இதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம தைக்கணும் தைக்கணும்னு நினச்சிட்டு ஒரே மாதிரி நம்ம மிஷினில் உட்காந்துட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து நம்மளுக்கு தான் ஓவராக இருக்கும். நம்ம தைக்க வேண்டிதான், கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நம்ம தைக்கிறது வந்து நம்மளோட உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. நான் வந்து பார்த்தேன்னா வீட்டில் வந்து தாங்க தைச்சிட்ருக்கிறேன். அதனால் வந்து சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து நான் தையல் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எந்திரிச்சு போய் வீட்டில் வந்து சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்துட்டு வந்து அதுக்கு மேலே வந்து நான் வேலையை செய்வேன். நான் வந்து இப்படி தாங்க வந்து தைச்சிட்ருக்கிறேன். இந்த வீடியோ வந்து எதுக்கு உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக பழகுற நீங்கள் வந்து நான் ஆல்ரெடி வந்து இந்த ப்ளவுஸை வந்து அளவெடுத்து எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி அளவெடுத்து தைக்கிறப்ப உங்களுக்கும் வந்து ஆர்டர்ஸ் வந்து நிறைய வரும். அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நம்ம 5 ப்ளவுஸையும் வந்து நம்ம தைச்சி முடிச்சாச்சு. இந்த கஸ்டமர்கிட்ட கொடுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.